இது என்னன்னா பௌர்ணமி அன்னைக்கு செய்யறதா இருந்தாலும் சரி, நம்ம வந்து சாயங்காலம் தியானம் பண்ணும்போது செஞ்சாலும் சரி, இந்த மெழுகுவத்தி ஏத்திக்கிட்டு இந்த மெழுகுவத்தியில நம்மளோட இந்த கை இருக்கு இல்லைங்க, இப்படி அந்த சூடு உரைக்கிற வரைக்கும் இப்படி நம்ம தியானம் பண்ணினோம்னா, இந்த சூடு ஏத்துக்கிட்டோம்னா இந்த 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 கையில இந்த இடத்துல வந்து பல ரகசிய நரம்புகள் இருக்கு. இந்த இடத்துல இது நல்லா நீங்க எல்லாரும் ஒரு மெழுகுவத்தி வாங்கி வச்சுக்கோங்க. இந்த அனல் உரைக்கிற அளவுக்கு இருந்தா நம்மளோட இந்த பக்கம் வந்து ஆப்போசிட்ல இருக்கிற மூளை பகுதி வேலை செய்யும் நமக்கு. இது இந்த பக்கம், இந்த கையை காட்டணும்னா இந்த சைடு. இது ஏன் உரைக்கணும் அப்படின்னு சொன்னா இது ஒரு சிம்பிள் லாஜிக். இது நமக்கு எந்த அளவுக்கு இந்த இடத்துலதான் இந்த இந்த இட இந்த கீழே இருக்கு பாருங்க, இந்த இடத்துல இருந்து இது மட்டும் தான் போகணும் உரைக்கிறதுக்கு. தெரியுதுங்களா? மெழுகுவத்தி இது, இது ஃபுல்லா மெழுகுவத்தி. நம்ம அகல்ல கூட காட்டிக்கலாம், உங்களுக்கு காட்டணுமேன்றதுனால நான் காட்டுறேன். இதை வாங்கி வச்சுட்டு கூட இப்படி இப்ப ஒரு விதமான ஒரு சூடு கத கதன்னு. இந்த சூடு என்ன பண்ணும், இந்த நரம்பெல்லாம் நம்மளோட இந்த பக்கத்துல இருக்கிற சக்தியை தூண்டு வைக்கும். தியானம் பண்ணும்போது அதே மாதிரி அடுத்தது இது ஒரு அஞ்சு நிமிஷம் எந்த இது சொல்றீங்களோ, நமச்சிவாயா சொல்றீங்களா, என்ன சொல்றீங்களோ, அப்படியே பாத்தீங்கன்னாலே நமக்கு அப்படியே ஒரு சக்தி வரா மாதிரி ஆயிடும். அந்த சக்தி என்னன்னு சொல்ல முடியாத அளவுக்கு அபரிதமா அப்படியே ஓடும். அவங்கவுங்க கண்ணுக்கு இதுல கூட ஏதோ தெரியும். கண்ணுக்கு தெரிஞ்சா லிங்க வடிவம் தெரியலாம். இது ரைட்டு, இது லெஃப்ட், அவ்வளவுதான். இந்த இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா இது என்னென்ன வேலை பண்ணும், இதுக்குள்ள என்ன நடக்கும், அப்படின்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி பண்ணினோம்னா இந்த இங்க இருக்கிற இடத்துல இருந்து தூண்டப்பட்டு நமக்கு தியானம் சீக்கிரம் வரும். காலையில இது ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்க பண்ணீங்கன்னா அபாரமான சக்திகள் நமக்கு தியானமே வரல, என்ன ஓட்டம் இருந்தாலும் அந்த உணர்வுகள் தூண்டப்பட்டு நமக்கு சக்தி அதிகமாகும். டெய்லியே என்னால பண்ண முடியலனாலும் இந்த பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி நேரத்துல பண்ணினா நம்ம உடலோட ரீதியாவே நமக்கு அற்புதங்கள் நிகழ ஆரம்பிக்கும். இது ஏதோ தானோன்னு நினைக்க வேண்டாம், இதுல நிறைய சக்திகள் இருக்கு. அதே மாதிரி கல்லுப்பு, உம் எலுமிச்சை பழம் போட்டு தண்ணியில நம்ம காலை நினைச்சிட்டு ஒரு மத்தியான வேலையில காலை வச்சு நினைக்கிறது, அது நெகட்டிவ்ஸ் எல்லாம் நம்ம எத்தனையோ யுக யுகமா கொண்டு வந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் போயிடும். கல் உப்பும் கொஞ்சம் எலுமிச்சை பழமும் பிழிஞ்சு தண்ணியில கால் வரைக்கும் ஊற வச்சுட்டு நம்ம எடுத்து எடுத்துட்டு வந்தோம்னா நிறைய நெகட்டிவ் போயிடும். நம்மளது நெகட்டிவ் போகிறதுக்கும் நம்ம இதை பண்றதுக்கும் தியானம் அற்புதமா நமக்கு வரும். நல்ல நிலையில நம்ம சித்தி அடையலாம். இதுக்கப்புறம் நிறைய இந்த இந்த மாதிரி தியானத்துக்கு நம்ம மேல வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய கத்துக்க முடியும், இல்லைன்னா கத்துக்க முடியாது.